தமிழ்நாடு கால்பந்தாட்ட சங்கத்திற்கு கடந்த மே மாதம் நடத்தப்பட்ட தேர்தலை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். யார் தொடுத்த வழக்கின் பின்னணியில உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க சுரேஷ்.
வணக்கம். தமிழ்நாடு கால்பந்தாட்ட கழகத்துக்கு கடந்த மே மாதம், அதாவது 2025 மே மாதம் தேர்தல் நடத்தப்பட்டது. இந்த தேர்தல் நடத்துவதற்கு முன்பாக ஒரு 22 உறுப்பினர்கள், அதாவது சென்னை, திருநெல்வேலி, கோவை மற்றும் திருச்சியை சேர்ந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய 22 நெருப்புற உறுப்பினர்களுடன் புதிதாக 4 உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இத்தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக இந்த புதிதாக 4 உறுப்பினர்களை சேர்ப்பது என்பது நீதிமன்ற உத்தரவுக்கு எதிரானது என்று பல்வேறு மாவட்ட கால்பந்தாட்ட சங்கங்களை சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அனிதா சுமந்த் மற்றும் செந்தில்குமார் அடங்கிய அமர்வு ஏற்கனவே உயர்நீதிமன்றம் இந்த பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக சங்கத்தில் தேர்தலுக்கு முன்பாக புதிய உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டிருப்பதை ஏற்க முடியாது, தேர்தல் எப்படி நடத்தப்பட வேண்டும் என்ற விதிகளுக்கு எதிராக இந்த தேர்தல் நடைபெற்றிருப்பதாக மறுதேர்வு நடத்த வேண்டாம், மறுதேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி மே மாதம் நடைபெற்ற அந்த தேர்தலை ரத்து செய்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அங்கீகரிக்கப்பட்ட உறுப்பினர்களின் பட்டியலை இறுதி செய்து உறுப்பினர்களுக்கு எதிரான ஆட்சேபனைகளை ஒரு வாரத்தில் தெரிவிக்க அனுமதி வழங்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். உறுப்பினர்களின் குறைகளை தனித்தனியாக பெற்று நிர்வாக குழு நடவடிக்கை எடுக்க முடியாது என்பதனால் அனைத்து உறுப்பினர்களையும் அழைத்து கூட்டம் நடத்தி அவர்களுடைய கோரிக்கைகளை கேட்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த உறுப்பினர் பட்டியல் தயாரிப்பு பணிகளை ஜூலை 21ஆம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் என்றும், தேர்தல் நடைமுறைகளை, அதாவது மறுதேர்தல் நடைமுறைகளை ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள் முடித்து அதை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் உத்தரவிட்டு இந்த வழக்கினுடைய விசாரணையை செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் ஆத்மான் செவ்வாய்தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.